ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வாராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். ஏன் அன்பு தங்கமே, காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறதே, என்னுடைய கோரிக்கையை நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. மிக விரைவில் இன்னும் சில நாட்களில் உன்னுடைய கோரிக்கை நிறைவேறப் போகிறது. இந்த நல்ல செய்தியை உன்னிடம் சொல்லவே வந்திருக்கிறேன். தங்கமே, உன் மனக்கவலைகள் எல்லாம் கரையப் போகிறது. உன் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வரப்போகிறது. வறுமை நிலை மாறும். உன் எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றிவிட்டேன். உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று இனி கவலைப்படாதே, யோசித்து கொண்டிருக்காதே. புதிய மாற்றம் உன் வாழ்வில் ஏற்படும். பணம் நெருக்கடி இனி இல்லை உனக்கு. வேண்டிய பணம் உனக்கு கிடைக்கும். அதற்கு ஓர் நல்லதை செய்துவிட்டேன். தங்கமே, உன் ஊதிய வருமானம் உயரும். நல்ல சம்பளம் கிடைக்கும். பணம் நெருக்கடியில் கஷ்டத்தில் உன் குடும்பத்தை பார்த்து கொண்டிருந்தாய். இனி இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட்டேன். தங்கமே, இனி எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழப்போகிறாய். நிம்மதி இல்லாத உன் மனம் நிம்மதி கிடைக்கும். இரவில் தூக்கம் இல்லாத உன் கண்கள் நல்ல உறக்கம் ஏற்படும். இனி எல்லாமே நலம்தான் உன் வாழ்வில். எவ்வளவு பிரச்சனைகளை சமாளித்து வந்திருக்கிறாய். நம்பிக்கையான பிள்ளை நீ. உன் நம்பிக்கை தான் இப்போது நீ நினைத்தது போலவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். வெகு நாட்களாக நீ நினைத்தது ஓர் பொருள் வாங்கப் போகிறாய். தங்கமே, இனி ஒவ்வொன்றாக நீ நினைத்த பொருட்கள் எல்லாம் வாங்குவாய். மறவாமல் உன் வாராகி அம்மன் ஆலயம் நீ வந்து செல்ல வேண்டும். வாரம் ஒரு முறையாவது நீ தவறாமல் வந்தே ஆக வேண்டும். அப்போது தான் நீ என் கண் பார்வையில் இருப்பாய். ஏனென்றால் நீ இனி வசதி நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதில் கோவிலுக்கு வந்து செல்வதை மறந்துவிட்டால் பிறகு பொறாமை, கண் திருஷ்டி இந்த பார்வையில் இருந்து உன்னை பாதுகாக்கத்தான் உன் வாராகி அம்மன் ஆலயம் கண்டிப்பாக வாரம் ஒரு முறை அல்லது மாதம் இரண்டு முறை நீ வந்தே ஆக வேண்டும். தங்கமே, இருளில் இருந்த உன் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. இனி எதற்கும் கவலைப்படாதே. இதற்கு முன் உன் வாழ்க்கையை தடைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் இந்த நிலை மாறியது. மாற்றிவிட்டேன் நல்லபடியாக. தங்கமே, நீ படும் கஷ்டத்தை பார்த்து கொண்டு எப்படி நான் சும்மா இருப்பேன்? உன் மனவலிகளையும் உன் குடும்ப கஷ்டத்தை தீர்க்க வந்துவிட்டேன். உன் நம்பிக்கையும் உன் பொறுமையும் தான் இந்த நிலை வந்திருக்கிறது. உன் வெற்றிக்கு வழி அமைத்திருக்கிறது தங்கமே. தங்கமே, உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து கவலைப்படாதே. பழையதை மறந்துவிடு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என்றும் நியாயம்தான் ஜெயிக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து கவலைப்படாமல் அத்தனையும் ஒரு சிறு புன்னகையுடன் கடந்து செல். எவ்வளவோ போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறாய். இதையும் கடந்து செல் தங்கமே. தினமும் உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். பயப்படாதே தங்கமே. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் சில பேர் கண்டு சிரித்தார்கள். நீ படும் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷம் பட்டார்கள். இது எல்லாம் ஏன் நடந்தது? உன் மனம் பாரம் தாங்க முடியாமல் நீ சொன்னதால் அவர்களிடம் உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷம்தான் பட்டார்கள் அவர்கள் மனதிற்குள். அதனால் உன் கஷ்டத்தை யாரிடமும் இனி பகிர்ந்து கொள்ளாதே. இனி இதுபோல் நடக்காமல் பார்த்துக்கொள் தங்கமே. உன் வாழ்க்கையை நல்லபடியாக சந்தோஷமாக மாற்றிவிட்டேன். தங்கமே, உனக்காக யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உன்னை யார் கைவிட்டாலும் உன் வாராகி அம்மன் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். நிலையில்லாத இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. இதை சில பேர் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள்.
இந்த உலகத்தில் வாழும் வரை யாரையும் புண்படுத்தி பார்க்காமல் இருந்தாலே போதும். தங்கமே, உன்னை சந்தேகம் படுபவரை அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டாம். உன் லட்சியத்தின் மீது சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையுடன் முன்னேறி செல். நீ சாதிக்க வேண்டியது அதிகம் உள்ளது தங்கமே. கடந்த காலத்தில் நடந்தது அப்பப்போ வந்து ஞாபகம் வருது. இதனால் உன் மனசுல கவலை ஏற்படுகிறது. அப்போ இதையெல்லாம் நினச்சி கவலைப்படாத, எந்த உபயோகமும் கிடையாது. உன் வாழ்வில் இருக்கும் இருளை அகற்ற வேண்டும். அதற்காகத்தான் உன்னை தேடி உன் வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். தங்கமே, உன் மீது தவறு இருக்குன்னு சொல்லும் சில பேர் உன் மீது பழி போட்டு உன் மீது தான் தவறு இருக்கிறது என்று சொன்னாலும், உன்னை அவமானம் படுத்தினாலும் நீ அமைதியாக இருந்து அத்தனையும் என்னிடம் சொல்லி விட்டுவிடு. நம்பிக்கையுடன் இரு. இதற்கு காலம் பதில் சொல்லும். நீ யார் என்று தைரியமாக இரு. தங்கமே, எந்த ஓர் செயலை செய்தாலும் நிதானம் தேவை. அவசரப்படக்கூடாது. இப்படி அவசர அவசரமாக யோசித்து செய்யும் செயல் சரியாக இருக்காது. அமைதியாக பொறுமையாக யோசித்து செய்தால் முன்னேற்றம் உன் வாழ்வில் கண்டிப்பாக உண்டு. தங்கமே, மனதில் சில சமயங்களில் உன் பிரச்சனைகளை பற்றி யோசித்து கொண்டிருந்தால் இன்னும் தான் பிரச்சனை அதிகமாகும். அதனால் தங்கமே, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை மட்டும் நீ கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர இருக்கும் பிரச்சனையை பற்றியே உன் சிந்தனை இருக்கக்கூடாது. தீர்வை கண்டுபிடித்து ஓர் வழி கிடைக்கும். தங்கமே, எப்போதும் நீ மற்றவர்களிடம்தான் ஆலோசனை கேட்கிறாய். அவர்கள் சொல்வதைப் போல் நீ நடந்து கொள்கிறாய். நீ நீயாக இருந்து பார், சற்று யோசி, அப்போது தெரியும் உன்னை சுற்றி நடப்பது. எத்தனை குழப்பங்கள், எத்தனை சூழ்ச்சி உன்னை வந்து தொடர்கிறது உனக்கே புரியும். இதையும் எப்படி சமாளிப்பதும் அதுவும் உனக்கு தெரியும். அதனால் தங்கமே, எல்லாமே உனக்கு தெரியும். ஏன் மற்றவர்களை எதிர்பார்க்கிறாய்?
தங்கமே, யாரையும் வெறுக்காதே. இப்ப நடக்கிறதை வைத்து உன் வாழ்க்கையை வெறுக்காதே. வாழும் வரை நீ வாழும் வாழ்க்கையை நேசி. அப்போது தான் துன்பங்கள் எல்லாம் உனக்கு இன்பமாக தெரியும். உன்னை சில பேர் தவறாக பேசுவதும் உன்னை எப்போதும் குறை சொல்வதும் என்று இதே போல் பேசுகிறார்கள் தங்கமே. எப்போதும் இதே போல் பேசுகிறார்களா? அப்போ நீ கவலைப்படக்கூடாது. அவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும். இன்று உன் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் நாளை அவர்களே ஒருவர் அவர்கள் மனதை கஷ்டப்படுத்த ஒருவர் வருவார். அதுதான் கர்மா. என்ன செய்கிறோமோ அதுதான் நாளை திரும்பி வரும். தங்கமே, உன்னிடம் அன்பு வைத்தவர்கள் உன்னை விட்டு விலகி சென்றால் என்றால் கவலைப்படாதே. இதுவரை இவரை விட மிக சிறந்தவர், குணத்திலும் அன்பிலும் நிறைவான ஒருவர் உனக்கு கிடைப்பார். உன்னை வந்து சேர்ப்பார் கண்டிப்பாக. இதை நீ மனதில் வைத்துக்கொள். எது நடக்கிறதோ அது உன் நன்மைக்கே என்று அர்த்தம். புரிந்து கொள் தங்கமே, கவலைப்படாதே. உன்னை விட்டு சென்றவரை நினைத்து கண் கலங்காமல். தங்கமே, சில பேர் அவர்களுக்கு பிடித்தது போல பேச வேண்டும். ஆமாம் ஆமாம் என்று சொல்ல வேண்டுமானால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். அவர்களுக்கு பிடித்தது போல பேச வேண்டும் என்றால் வேண்டாம் தங்கமே. என்றும் நீயாக இரு, உண்மையாக இரு. நீ கஷ்டத்தில் இருக்கிறாய், அதனால் வருத்தப்படாதே. தங்கமே, உன்னை சில பேர் விட்டு விலகி செல்கிறார்கள் என்றாலும் வருத்தப்படாதே. உன் வாராகி அம்மன் உன்னை மேலே தூக்கிவிட நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது உன் வாராகி அம்மன் பொறுப்பு. தங்கமே, நீ எதை அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறாயோ, எதில் உன் கவனம் அதிகமாக அதன் மீது உள்ளதோ அதுதான் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்.
ஏற்றங்கள், ஏமாற்றங்கள், கவலைகள், சோதனைகள் இது எல்லாம் நிறைந்தது தான் மனித வாழ்க்கை. தங்கமே, வசதி வந்த பிறகு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏமாற்றம் அடையும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். அப்போது உன் மனதில் நிம்மதி இருக்கும். தங்கமே, ஒவ்வொரு முயற்சியும் நம்பிக்கையுடன் செயல்படு. நம்பிக்கையுடன் நீ செய்யும் முயற்சி மிக கடினமாக இருந்தாலும் அது உனக்கு கஷ்டமாக தெரியாது. அத்தனையும் சுலபமாக கடந்து வந்து விடலாம். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. நம்பிக்கையுடன் முன்னேறி சென்று கொண்டே இரு. என் தங்கம் சாதிக்க பிறந்த தங்க பிள்ளை நீ. உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து தயங்கி கலங்கி நிற்காதே. கண்ணீரை துடைத்து கொண்டு தைரியமாக அத்தனையும் கடந்து வா என் தங்கமே. உனக்காக என்றும் பக்க பலமாக உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். என்றும் நல்லதை மட்டும் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?